ஃபுல்லாக எல்லோ. சரி, சாரி. வா.
இந்த நான் அந்த பிளேட் எடுத்துக்கிறேன்.
ஏன்பா நீயும் பார்த்தியா பாம்பை?
ஏப்பா இந்த வீட்டுக்குள்ள இந்த வந்து அந்த வீட்டுக்குள்ள.
ஆ, எந்த வீட்டுக்குள்ள? இதுக்குள்ளையா? இதா? இதுக்குள்ளேயா போயிருக்கு?
இந்த வீட்டுக்குள்ள பொருள் எல்லாம் இருக்குனே, பாத்திரம்லாம் இருக்கு.
பொருள் இருக்குப்பா.
இல்லை, அது ஓகே. பாம்பு உள்ளே போகிறப்ப பார்க்குறீங்களா?
மேல இருந்து பொத்துன்னு கீழே விழுந்து
ஆமா. ஏப்பா இதுல
ஆ,
உள்ள போயிருச்சு.
இவ்வளவு என் வேலை இங்கே உட்காந்து நின்றுக்குங்க.
யாத்த இவ்வளோ பொருள் வச்சுருக்கீங்க?
ஆமாண்ணே, பாத்திரம் பூராமே இருக்குண்ணே இதுக்குள்ளதான்.
தூக்கி வைக்கணும் கதவை.
கதவு வேற உடஞ்சு, தூக்கணுமே, கதவை தூக்கணும்.
இது கதவை தூக்கணும்.
நான்
கீழே விழுந்து.
ஆமா,
இந்தா இப்படியே வந்து இப்படி வந்து இந்த இங்கன ஒரு கேப்பு இருக்கு.
ஆ ம் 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 ஆ
இப்படி போகிறதுக்கு இதுக்குள்ளே போயிடுச்சு. நான் கூட இதுக்குள்ளே போகுமாக்குன்னு நினச்சேன்.
சரி, ரைட். நீங்கள் அதுக்கப்புறம் உள்ளே போய் எதுவும் நோண்டிலாம் பார்க்கலல?
ஆஹா, திறந்து தான்
எதுவுமே திறந்து மட்டும்தான் நான் விட்டோம், வெளியே
திறந்து மட்டும்.
பார்த்தோம்.
இது என்ன அந்த வீடு யூஸ் பண்ணாத வீடா, ரூமா?
ஆமாம், சாமி வீடுப்பா.
அதாவது இப்ப சாமி வீடு மாதிரி சும்மா பாத்திரம் பூரா அதுக்குள்ளதானே விட்டுருக்கோம்.
இல்லை, சாமி வீடு தான், பாத்திரம் பூரா அதுக்குள்ளே தான் கிடக்கு. ஏ போகட்டு.
நல்லா பெருசாக இருந்துச்சு ஆனால் பாம்பு.
ஏப்பா அது இந்த மொக்கப்பா கைத்தண்டி.
கைத்தண்டியா?
ம்,
சரி, இருங்க இருங்க, பொறுமையாக இருங்க, பார்ப்போம்.
நிதானமாக பார்க்கணும்ப்பா. நீ போப்பா, நீ போப்பா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேறு.
கட்டில போடா, இல்லாட்டி போட அம்மா.
யார் வந்திருக்கீங்க? நம்ம செல்லக்குட்டி யாரும் வந்திருக்கீங்களா? நல்ல பாம்பா எதாக இருந்தாலும் படாருன்னு வாங்கப்பா.
அம்மா போடு.
ஏகப்பட்ட திங்ஸ் இருக்கீங்க.
நீ கடைக்கு போ, நீ ஒன்றா இருக்க மாட்டே. கட்டுக்கிற போய் உட்காரு. அப்புறம் பேசாம நீ உட்காரு.
இந்த வருதுல இரியா இரியா, நான் தான் நான் தான். ஏக்கு பயப்படுற? சாரா சாரா
சார் நல்லா வந்து
நீ சொன்னாப்பா மஞ்சள் மஞ்சள்
அவர் பிடிக்க வந்திருக்காப்புல, நீ அடிக்க விட்டுறது.
இல்ல, விசில் உங்ககிட்ட வந்துச்சுன்னா.
சாரா தான்ப்பா.
சாரா தான், மஞ்சள் சாரா. இங்கே பாருங்கள், இந்த வீடு ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. ஸோ கடைசியாக வந்து இந்த இடத்துல இருக்க பாம்பு. இல்லை, டார்ச் எப்படி ஒரு நிமிஷம். வா. ஆ, பார்த்தாச்சு. நீ இப்போ அம்மி என்ன அனுப்ப போகிறவா? ம், மீடியமானது. ம், போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு இங்கிட்டு போ. ம், போ போ.
வாடா ஏய், அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. வா, அவ்வளோதான் அவ்வளோதான். சரி, எங்கே வச்சுருக்கீங்க? தண்ணி நிறையா இருக்குது. பதுங்குறப்ப தான் இவங்க பார்க்கவும் இதுக்குள்ளே போயிடுச்சு.
இக்கா 3 தவளையும் சாப்பிட்ரு.
3 தவளை இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த திங்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ இதெல்லாம் எடுத்துட்டு கடைசியாக தான் எப்போயுமே பாம்பு வரும். எவ்வளோ திங்ஸ் இருந்தாலும் சரி. ஸோ இந்த இதுக்குள்ளே பாம்பு போனதை பார்த்துட்டு தயவுசெய்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அப்போக்கப்போ சுத்தம் பண்ணி வைங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக எலியிலேருந்து எல்லாமே இதுக்குள்ளே தான் அடைஞ்சிருக்கு. சாப்பிட்டு சாப்பிட்டு இங்கேயே தங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு மஞ்சள் சாரை பாம்பு பத்திரமா பிடிச்சிருக்கோம்.
கடிக்கும்பா.
விஷம் கிடையாது, அவ்வளோதான்.
விஷம் விஷம் இருக்கு, விஷம் இருக்காது.
விஷம் இருந்தால் நாங்கள் இது பண்ண ஆறு
இதுல
யாரு?
அம்மா கணேசே.
தலையை ஊண்டிக்கு அடிக்கும். இது என்ன கொத்து கொத்துன்னு
கீழே விழுந்தா அப்படிதாம்மா இருக்கும்.
ஃபுல்லாக எல்லோ. சரி, சாரி. 3 தவளையும் சாப்பிட்டுட்டு வேறு இடத்துல போய் பதுங்கு தானே. சரி போ. பாரு, உன் கலர்லேயே இருக்கு பாரு சாக்கு. உள்ளே போ. ம், ஓடுங்க, உள்ளே ஓடுங்க. கயிறு மட்டும் எடுங்க.
சரி, என்னன்னு.